எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வெளிரங்கத்தை விட அந்தரங்கத்தை, நமது உள்ளத்தை தான் பார்க்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு அலா சுவரிக்கும், அல்லாஹு தஆலா உங்களின் வெளிரங்கத்தை அவன் ஒருபோதும் பார்ப்பதில்லை, மாறாக உங்களின் உள்ளத்தை பார்க்கிறான். உங்களின் உள்ளங்களில் எது இருக்கிறது என்று பார்க்கிறான். அந்த உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள், நல்ல நன்மையான நிலைப்பாடுகள், நல்ல சித்தாந்தங்கள், நல்ல சிந்தனைகள், அல்லாஹுவிற்கு பிடித்தமான அமைப்பில் உங்களுடைய சிந்தனையும் உங்களின் உள்ளத்தினுடைய வெளிப்பாடும் இருந்தால் நீங்கள் அல்லாஹுவிற்கு பிடித்தமானவர்கள். நாமெல்லாம் அறிந்த ஒரு செய்திதான், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சூழ்ந்திருந்த ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு கைத்தடி தான் பயன்படுத்திய ஆடு மேய்ப்பதற்காக பயன்படுத்திய ஒரு கைத்தடியை வைத்திருக்கிறார்கள். அதை கீழே போட்டால் அது மிக பிரம்மாண்டமான பாம்பாக மாறிவிடுகிறது. தன்னுடைய சட்டையினுடைய சேப்புக்குள், அவருடைய பாக்கெட்டுக்குள் கைவிட்டா விழாப்புறத்தில் ஒரு வெண்மையான ஒரு விளக்கை போன்று அது ஜொலிக்கிறது. இதையெல்லாம் பார்த்து ஆச்சரியமடைந்த ஃபிரௌனுடைய